வணக்கம் மக்களே, இன்றைக்கி மாங்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அது தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். பாருங்கள், வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, லைட்டாக சீரகம் கொஞ்சம், அப்புறம் கடுகு ஒரு நாலு எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, வரமிளகா எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வறுக்கிறோம். அதுக்கப்புறம் துருவி வச்ச மாங்காய், இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக துருவி வச்சுருக்கோம். அது கூட கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குறோம். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அந்த பிசு பிசு போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டே இருக்கும். பாருங்கள், வதக்கினதுக்கப்புறம் நான் சாதம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த சாதம் நல்லா வித விதையாக வந்திருக்கு. அதை எடுத்து இதில் போட்டு கிளற வேண்டியது தான். கிளறிட்டா மாங்காய் சாதம் முடிஞ்சிச்சு, ஓவர். இது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக போடணுன்னா சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர்.